அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to my channel. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, சூப்பரான எல்லாத்துக்கும் பிடிக்கிற மாதிரி ஒரு காய்கறி பொரியல் தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். சிம்பிளாக சீக்கிரமாக செஞ்சிடலாம். வாங்க வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நம்ம ஃபஸ்ட்டு தேவையான காய்கறி எடுத்துக்கோங்க. நான் பீன்ஸு, கேரட்டு, உருளைக்கிழங்கு எடுத்துருக்கிறேன். ரொம்ப பொடிசாக அரிய வேணாம், இந்த மாதிரி கொஞ்சம் இதாக நறுக்கிக்கோங்க. நீங்கள் உங்களுக்கு தேவைன்னா குடமிளகா சேர்த்துக்கலாம். வெங்காயம் 2 பெரிய வெங்காயம், 3 காஞ்ச மிளகா, கருவேப்பிலை கொஞ்சம், அப்புறம் மிளகு சீரகம் தூள், உப்பு, ஒரே ஒரு முட்டை. ஃபஸ்ட்டு நீங்கள் வழக்கம் போல் எப்பயும் நம்ம தாளிக்கிற மாதிரி எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுந்து, கருவேப்பிலை, வெங்காயம் எல்லாத்தையும் போட்டு தாளிச்சிக்கோங்க. தாளித்த பின்னாடி காய்கறியை போட்டு லைட்டாக வணக்கிக்கோங்க. வணக்கின பின்னாடி ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது. சும்மா ஒரு மீடியம் டம்ளரில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றுங்க. தண்ணி ஊற்றின பின்னாடி உப்பு போட்டுருக்கோங்க. உப்பு போட்ட பின்னாடி நீங்கள் லைட்டாக தண்ணி வற்றும் போது நீங்கள் முட்டையை உடச்சி ஊற்றிக்கணும். முட்டை உங்களுக்கு பிடிக்காதவங்க ஸ்கிப் பண்ணிக்கலாம். இந்த காய்கறி செஞ்சிங்கன்னா குழந்தைங்க நீங்கள் சாப்பாட்டில் கூட போட்டு பிணைஞ்சி சாப்பிட்லாம். ஃப்ரைட் ரைஸ் மாதிரியும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், தண்ணி இந்த மாதிரி வற்றின பின்னாடி முட்டை உடச்சி ஊற்றி கொஞ்சம் லைட்டாக மஞ்சத்தூள், மிளகு சீரகம் அரைச்ச தூள் இது எல்லாத்தையும் போட்டு ஆஃப் பண்ணிடுங்க. மெயினாக முட்டை உடச்சி ஊற்றும் போது நீங்கள் சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுக்கோங்க, ஏன்னா அடி பிடிக்கும். பாருங்க, லைட்டாக மஞ்சத்தூள், கொஞ்சோண்டு மிளகு சீரகம், சும்மா லைட்டாக முட்டைக்கு போடுறோம்ல அந்த அளவுக்கு போட்டால் போதும். போட்டு நல்லா சுருளை கிண்டி ஆஃப் பண்ணிடுங்க. நீங்கள் அப்படியே ரசம், சாம்பார் எல்லாத்துக்குமே இது சூப்பராக இருக்கும். இல்லை பிள்ளை ஸ்கூலுக்கு கொடுத்து வரும்போது கூட நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு தேங்காய் எண்ணெய் ஊற்றி கொடுத்தீங்கன்னா பிள்ளைங்க ஃப்ரைட் ரைஸ் மாதிரி இருக்குன்ட்டு டிஃபன் பாக்ஸை மீதி வைக்காமல் சாப்பிட்டு வருவாங்க. ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Okay friends, bye.